யேசபேல் சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. ஒருவேளை சிலருடைய வார்த்தையை கேட்டு, ஆமே இப்படி சொல்லிட்டாங்க பாஸ்டர், இப்படி அது இப்படி அவங்க கண்டிப்பா செய்வாங்க பாஸ்டர், ஆமேன் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் தருகிற ரெண்டாவது வார்த்தை என்னன்னா, அவர்கள் சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. நீ விசுவாசிக்க முடியும்னா யேசபேல் சொன்ன வார்த்தை அல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாய் நடக்கும், நிச்சயமாய் சம்பவிக்கும். சில டாக்டர் உங்களுக்கு இப்படி சொல்லுவாங்க, இப்படிதான் நடக்குன்னு. நான் தேவ மனுஷனா சொல்றேன், அந்த டாக்டர் சொன்னது கூட உங்க வாழ்க்கையில நடக்காது. கர்த்தர் சொன்னதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். சில தலைவர்கள் சொன்னது உங்க வாழ்க்கையில் நடக்காது. சில மனிதர்கள் சொன்னது உங்க வாழ்க்கையில் நடக்காது. சத்துரு உள்ளே இருந்துட்டு நீ அப்படிதான் போவா, நீ இப்படிதான் போவா, உன் குடும்பம் இப்படிதான் மாறும், நீ உன் பிள்ளைகள் எழும்பாது இப்படின்னு சொல்லி சத்துரு சொல்லுவா. அது கூட உங்க வாழ்க்கையில நடக்காது. கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். யேசபேல் சொன்னது உன் வாழ்க்கையில் நடக்காது எலியாவே. கர்த்தர் சொல்லுகிறதா உன் வாழ்க்கையில நிச்சயமாய் நடக்கும். யாராவது யாருக்க வேடாது உள்ள கடந்து, ஆமேன், கடந்து இந்த தண்ணி கொதிக்கிற மாதிரி கொதிச்சிட்டு இருக்குன்னா, இயேசுவின் நாமத்தில் நான் பிரசங்கம் பண்ணும் போது அந்த வார்த்தைகள் எல்லாம் டெலிட் ஆகி போவதாக, அழிந்து போவதாக, இல்லாமலாகி போவதாக. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் உங்க உள்ளத்துல கொதிப்பதாக, உங்க இருதயத்தில் அவைகள் ஆமென் தொனிப்பதாக. கர்த்தர் கிருபை செய்வாராக. திரும்ப சொல்ற, இயேசுவை தவிர எந்த மனுஷன் சொன்ன வார்த்தையும் உங்க வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. விசுவாசிச்சா சத்தமாய் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஆமேன். திரும்பவும் சொல்றேன், நடக்காது. ஆமேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்? அவங்க இப்படிதான் நடக்கும், அது அவங்க வாழ்க்கையில. ஆனா என் வாழ்க்கையில நடக்காது. என் வாழ்க்கையில கர்த்தர் பேசுகிறாரு, அதுதான் நடக்கும்.